யூடியூப்ல வீடியோ பார்த்தா மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஒரு வீடியோ பார்த்தா மட்டும் saree draping ப்ராப்பராக கற்றுக்க முடியும். நீங்கள் saree box folding பண்ணுறதுல மட்டும்தான் எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னனால மட்டும்தான் இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கேன். எனக்குமே பார்லரில் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு பார்லரில் சொல்லி கொடுத்தது வேறு மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. நான் உங்களுக்கு வேறு மாதிரி சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா ஒரு 4-5 தடவை நான் தேக்கி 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 எனக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு, அட இவ்வளோதான் விஷயமா, நம்ம தான் இதை தப்பாக பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு வர மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து பண்ணிக்கிட்டேன். நம்ம ஊக்கு குத்திருக்கோம்ல, அதை ரெண்டு சைடும் இப்படி பிடிச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க. எதுவுமே பண்ணலை, நல்லா பாருங்க, நான் எதுவுமே பண்ணலை. இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த துணி இப்படி இருந்துச்சு, நான் இந்த இதுக்குள்ளே இப்படி கையை விட்டு இப்படி தூக்கியிருக்கேன். இதை இப்படி பண்ணணும், நல்லா பாருங்க, இப்படி.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. நம்ம சேனலை saree draping எப்படி ப்ராப்பராக கற்றுக்கிறது, யூடியூப்பில் வீடியோ பார்த்து மட்டும் ப்ராப்பராக எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு part 1 part 2ன்னு என்னோட டெக்னிக்கில் நான் ஒரு 2 வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த வீடியோக்கு இவ்வளோ ரெஸ்பான்ஸ் வரும் நான் நினச்சும் அந்த வீடியோ போடல, அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் இன்னும் சில டவுட்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் அயன் பண்ணுறது ஓகே, மெஷர்மெண்ட் எடுக்கிறது ஓகே, ஆனால் box folding பண்ணுறதுல மட்டும் கொஞ்சம் டவுட் இருக்குது, அதனால அந்த டவுட்டை மட்டும் கிளியர் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு என்னோட வாட்ஸ்அப் பிஸ்னஸ் நம்பருக்கு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட அந்த வீடியோ போட்டு ஒரு 7-8 மாதத்துக்கு மேலே இருக்கும். நம்ம பழைய வீட்டில் இருந்தப்போ போட்டது. அந்த ஒரு வீடியோவுக்கு இன்னும் மட்டும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் வந்து வந்துட்டுருக்கு. ஃபோன் காலும் பண்ணுறாங்க, மெசேஜும் பண்ணுறாங்க. எனக்கு box folding மட்டும் இன்னும் கொஞ்சம் கிளியராக உங்களோட டெக்னிக்கில் எங்களுக்கு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த ஒரு வீடியோ. ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் என்கிட்ட 1000 ரூபா மட்டும் கட்டினா போதும், ஆன்லைன்லேயே உங்களுக்கு நான் saree draping உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும், இல்லை நம்ம வீட்டிலேருந்தே சம்பாதிக்கணும், saree draping கற்றுக்கிட்டா போதும், நம்ம வீட்டிலேருந்தே நல்லா சம்பாதிக்கலாம், அதனால ஒரு நல்ல பார்லரில் போய் saree draping கற்றுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அந்த எண்ணத்தெல்லாம் தூக்கி போட்டுருங்க. யூடியூப்பில் வீடியோ பார்த்தா மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஒரு வீடியோ பார்த்தா மட்டும் saree draping ப்ராப்பராக கற்றுக்க முடியும். நான் வந்து இதுக்கு 100% நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன். ஏன்னா வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் வந்து பொறுப்பேற்றுக்குவேன். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு ஏன்னா நான் அதை ஏற்றுக்க மாட்டேன். நான் வந்து saree draping பண்ணிட்டு இருக்கேன். ஒரு saree டிராப்பிங்க்கு 300 ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன். ஷிப்பிங் சார்ஜ் அவங்க தான் பே பண்ணுற மாதிரி வரும். ப்ராப்பராக நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதே saree டிராப்பிங்கை 500, 600, 700, 800 இவ்வளோக்கெல்லாம் பண்ணுறாங்க. ஏன் 1 லட்சத்துக்கு கூட பண்ணுறாங்க. அது நம்மளுக்கு தேவையில்ல.
நீங்கள் நான் சம்பாதிக்கிறது மட்டும் பத்தாது, ஏன்னா நீங்களும் சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து புரியும். நீங்கள் saree box folding பண்ணுறதுல மட்டும்தான் எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னனால மட்டும்தான் இந்த வீடியோ மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். Saree box folding எப்படி ப்ராப்பராக பண்ணணும், ஃபஸ்ட்லேருந்து எண்டு முடிக்க எப்படி ப்ராப்பராக பண்ணணுன்ற வீடியோ பார்ட் 1 பார்ட் 2 நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். இது பாக்ஸ் folding மட்டும்தான். இதுலேயே நம்ம வந்து எடுத்தோன்னே பாக்ஸ் folding போக வேண்டாம். நான் ஸ்டார்டிங்லேருந்தே எப்படி அயன் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்றேன். கீழே பார்த்தீங்கன்னா முந்தானை கீழே விடுவோம் பார்த்தீங்களா, அந்த முந்தானையோட எந்த அளவுக்கு அவங்களுக்கு இது வந்து எனக்கு saree டிராப்பிங்காக வந்தது, இது என்னோட saree கிடையாது. அவங்களோட கீழே எந்த அளவுக்கு அவங்களுக்கு லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து மெஷர்மெண்ட்டை எடுத்து அயன் பின் பண்ணி அயன் பண்ணி வச்சுட்டேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாராப்புக்கு போடுற ஜஸ்ட் ஃப்ளீட்ஸை வந்து நான் வந்து அழகாக எடுத்து வச்சுருக்கேன். சின்ன பிள்ளைங்க அப்படி வயசு பிள்ளைங்க அப்படின்னா ஒரு 8லேருந்து 11க்குள்ளே எடுக்கலாம். இவங்க வந்து என்னை மாதிரி நார்மல் தான், அதனால ரொம்ப குட்டி குட்டியாக ஃப்ளீட்ஸ் எடுத்தாலும் நல்லாவும் இருக்காது. அதனால பார்த்து நீங்கள் வந்து அவங்களுக்கு எத்தனை ஃப்ளீட்ஸ் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கேட்டு எடுத்துக்கோங்க. இவங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி பண்ணி கொடுத்துருக்கேன், எனக்கு இத்தனை ஃப்ளீட்ஸ் தான் வேணும் இதுதான் வேணும் அப்படிலாம் சொன்னது கிடையாது. ஏன்னா நான் பண்ணால் கரெக்டாக இருக்கும், அதனால அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நான் இப்போ வந்து பண்ண போகிறேன். நீங்கள் saree draping கற்றுக்கிட்டு saree draping பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை ஃப்ளீட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பண்ண ஆரம்பிங்க. இவங்க என்கிட்ட எதுவும் சொல்லலை, இதுக்கு முன்னாடி நான் பண்ணி கொடுத்துருக்கேன், எந்த ஒரு கரெக்ஷனுமே சொல்லலை. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து நான் வந்து பண்ணுறேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி மடி இப்போ நான் போட்டிருக்க saree வந்து சாஃப்ட் சில்க் saree. இதெல்லாம் லைட்டாக அயன் பண்ணாவே போதும், ரொம்ப ஹீட் கொடுக்கக்கூடாது. அதனால இப்படி சும்மா வச்சு வச்சு எடுக்கணும். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற அயன் பாக்ஸ் வந்து என்ன கம்பெனி, அயன் பாக்ஸோட லிங்க் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து ஃப்ளிப்ஸ் அயன் பாக்ஸு, இது வந்து ஃப்ளிப்ஸ் ஸ்ட்ரீம் அயன் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வந்து வாட்டர் வந்து ஊற்றிக்கிற மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இதில் வந்து புகை வரும். இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஊற்றிருப்போம். இந்த ரெண்டு சைடு கொடுத்துருப்பாங்க, ஒரு இது வந்து புகை, ஒரு இது வந்து தண்ணி முன்னாடி வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. சாஃப்ட் சில்க்கு எப்பயுமே நம்ம வந்து இப்படி தான் பண்ணணும், வச்சு தேய்க்கக்கூடாது. ஏன்னா துணி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதனால் துணி வந்து டக்குன்னு இதாயிரும். ரெண்டாவது நம்ம ஒரு தடவை saree draping பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த saree draping பண்ணுற அந்த மடிப்பை எடுத்து ஆச்சுலேயே நம்ம 3 தடவை 4 தடவை கட்டிக்கலாம். நான் லாஸ்ட்டாக ராம்யோகா சிஸ்டர் வீட்டு பால் காய்ச்சி ஃபங்க்ஷனுக்கு ஒரு saree கட்டிட்டு போயிருந்தேன். அந்த சாரியை கிட்டத்தட்ட நான் ஒரு 5-6 தடவைக்கு மேலே கட்டிட்டேன். அந்த saree இன்னும் மட்டும் நான் அதே மடிப்பில் வச்சு தான் கட்டிகிட்டு இருக்கேன். Saree box folding பண்ணி வச்சுக்கலாமா, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லையா, ஸ்டாக்கில் வச்சுக்கலாமான்னு கேட்குறீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நம்ம வந்து வச்சுக்கலாம்.
மீனா அப்பப்போ அவங்க பார்த்துக்க.
வாடகைக்கு போகிறீங்களா?
ஏங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க, பூ வாங்கிட்டு வந்துருங்க. கருவா வந்து வண்டிக்கு வந்து போகிறாங்க. சாஃப்ட் சில்க்கு அப்படின்னா டக்குனே இதாயிரும். அதனால இப்படி மேலோட்டமாக தான் வைக்கணும். போட்டு இப்படி அழுத்திலாம் தேய்ச்சிட்டு இருக்கக்கூடாது. இந்த ஜீன்ஸுக்கெலாம் தேய்க்கிறோம்ல அந்த மாதிரிலாம் தேய்க்கக்கூடாது. ஏன்னா அந்த துணி வேற, இந்த துணி வேற. எனக்குமே பார்லரில் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு பார்லரில் சொல்லி கொடுத்தது வேறு மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. நான் உங்களுக்கு வேறு மாதிரி சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா ஒரு 4-5 தடவை நான் தேக்கி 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 எனக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு, அட இவ்வளோதான் விஷயமா, நம்ம தான் இதை தப்பாக பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு வர மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து பண்ணிக்கிட்டேன். ஒரு வேலை நம்ம பண்ணுறோம், அந்த வேலையை நம்மளுக்கு பிடிச்சி பண்ணோம் அப்படின்னா அந்த வேலையில் நம்மளுக்கு ஆர்வம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால நான் சொல்கிறேன், நீங்கள் யூடியூப்பில் எந்த வீடியோ வேணால் எடுத்துக்கோங்க, இவ்வளோ தெளிவாக யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நானும் முன்னாடி வேலைக்கு போயிட்டு சரி saree draping நம்ம கற்றுக்கலாம், நம்மளும் வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு வேலை, ஏன்னா என்னால் மில்லுக்கெலாம் போக முடியாது, செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மில்லுக்கு போகிற லைஃப்லாம் ரொம்ப கொடுமை. காலையில் எழுந்திரிச்சு தம்பியை பார்த்துட்டு வீட்டில் வேலையை பார்த்துட்டு யூடியூப்பை ரன் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமை ரன் பண்ணிவிட்டு வேலைக்கு ஓடும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படா லீவ் கிடைக்கும், நம்ம வீட்டில் நிம்மதியாக தூங்கலாம் அப்படின்ற மைண்ட் தாட்டில் தான் இருப்பேன். அப்போதைக்கு யூடியூப் நோண்டும் போது அதை தான் நினப்பேன், சரி நம்மளும் வீட்டிலேருந்து ஏதாவது சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது saree draping தான் நான் அதிகமாக வீடியோ பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட நான் பார்க்காத சேனலே கிடையாது saree டிராப்பிங்க்குன்னு, நான் பார்க்காத சேனலே கிடையாது. அதுக்கப்புறம் தான் எதுவுமே எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் தான் சரி பார்லர் போயினாச்சும் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு போனேன். அங்கே எனக்கு சொல்லிக் கொடுத்தா வேறு மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானே புரிஞ்சுக்கிட்டேன், அட இவ்வளோதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு நானே புரிஞ்சுக்கிட்டேன். நார்மல் அயன் பாக்ஸில் பண்ண முடியுமா சிஸ்டர்னு அந்த வீடியோவில் அவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. நார்மல் அயன் பாக்ஸில் பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன், பண்ணலாம். ஆனால் அது வந்து டக்குனே ஹீட் ஆயிரும். அது வந்து அது எப்படி சொல்கிறதுனா துணி இழகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது வந்து அப்படி கிடையாது, இது ஆட்டோமேட்டிக்கு. ரொம்ப ஹீட் இருந்துச்சு அப்படின்னா அதுவாக ஹீட்டை வந்து இதாயிக்கும். இது ஆட்டோமேட்டிக்கு. இல்லை நீங்கள் வச்சுருக்க நார்மல் அயன் பாக்ஸே ஆட்டோமேட்டிக் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். மாறாப்பு ஃப்ளூயிட்ஸ் வந்து நான் வந்து தேய்ச்சிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த இதை வந்து இப்படியே போட்டுக்கிறேன். நீங்கள் part 1 part 2 video பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த box folding video உங்களுக்கு புரியும். நான் இப்போயே சொல்லிட்டேன், அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடுப்புக்கிட்ட வரும்ல ஃப்ளீட்ஸ், அது இதை வந்து நான் வந்து மடித்து வந்து வச்சுருக்கேன். இந்த சேலையோட கஸ்டமர் வேறு, மீனா சேலை ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சுன்னே கேட்குறாங்க. நான் வந்துட்டு சொன்னேன், அக்கா உங்கள் சேலையில் தாக்கா இன்னைக்கு யூடியூப் சேனலில் நாளைக்கு வீடியோவே வரப்போகுது அப்படின்னா, சரி மீனா அப்படின்ட்டாங்க ஒரே பேச்சில். ஏன் அப்படி அழுத்தி தேய்க்கிறேன் அப்படின்னா நான் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கேன். இதில் வந்து லேசான ஹீட்டு தான் இருக்கும், அதனால தான் நான் எனக்குள்ளே அழுத்தி தேய்க்கிறேன். இப்போ தான் நான் வந்து இதுக்கு வந்து saree box foldingக்கு எத்தனை ஊக்கு குத்தணும் அப்படின்னா, இந்த இடுப்பு ஃப்ளீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு வந்து இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, மொத்தமே 3 ஊக்கு தான். அதே மாதிரி முந்தானைக்கும் இங்கே ஒன்று, கீழே ஒன்று, அதுக்கு கீழே ஒன்று, அவ்வளோதான். மொத்தத்துக்கே 6 ஊக்கு தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அப்படின்னா இனிமே தான் box folding பண்ண போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு விஷயமே இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சு. ரொம்பவும் தேய்க்கக்கூடாது, ஏன்னா இது சாஃப்ட் சில்க் வேறு, அப்படியே நின்றுக்கும். நான் லைட்டாக தான் தூக்கும், ரொம்பலாம் தூக்கம். இந்த பட்டு புடவை தூக்குற மாதிரி இந்த காட்டன், பியூர் காட்டன் வந்து அப்படியே நின்றுக்கும். ஒவ்வொரு சில காட்டன்லாம் அப்படியே தூக்கிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி காட்டன் சேலை, பட்டு சேலை மாதிரிலாம் இருக்காது. இது சாஃப்ட் சில்க் தான், உடம்புல ஒட்டி இருக்கிறதே தெரியாது. சாஃப்ட் சில்க்கு இவ்வளோ ஹீட்டு போதும். நம்ம கை இது தேய்ச்ச உடனே நம்ம கையை வச்சு பார்க்கணும், அந்த அளவுக்கு ஹீட் இருந்தால் போதும். அவ்வளோதான், அயன் பாக்ஸுக்கு வேலை முடிஞ்சுச்சு. கீழே ஒரு தடவை தேய்க்க போகிறோம், இதுக்கு ஒரு தடவை, அவ்வளோதான். அயன் பாக்ஸை தூக்கி கீழே வச்சிடலாம். சரி, கதவை சாத்திக்க, அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அவ்வளோதான், அயன் பாக்ஸ்க்கு வேலை முடிஞ்சுச்சு. இப்போ அயன் பாக்ஸை தூக்கி கீழே வச்சுக்கலாம். இப்போதான் முக்கியமான கிளிப்பே இப்போ தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இனிமே தான் நீங்கள் கவனமாக பார்க்கணும். இப்போ நான் எதுவுமே பண்ணலை, நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி இருக்க மடிப்பை அப்படியே தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து லெஃப்ட் சைடு தான் நான் வந்து கிளிப்பு குத்திருந்தேன், இது வந்து ரைட் சைடு. நல்லா பார்த்துக்கோங்க. நான் அயன் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி துணி வரல, எனக்கு பின்னாடி தான் எல்லா துணியும் இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா இருக்க துணியை நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து நம்ம இடுப்பில் சொருகிற துணி. இது வந்து நம்ம இடுப்பில் ஸ்டார்டிங்கில் சொருவோம் பார்த்தீங்களா, அந்த துணி. இந்த துணியை வந்து இப்படி முன்னாடி தூக்கி போட்டுறணும். நல்லா கவனமாக பாருங்கள். இப்படி நான் தூக்கி போட்டேன், எனக்கு முன்னாடி இப்படி தான் பிளெயினாக வருது. இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு சைடும் நம்ம ஊக்கு குத்திருக்கோம்ல, அதை ரெண்டு சைடும் இப்படி பிடிச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இப்படி பிடிச்சி இப்படி இப்படி இருக்கிறத இப்படி திருப்பிட்டேன். இந்த மடிப்பு வந்து இந்த அடுக்கடுக்காக இருந்தது உங்களை பார்த்து இருந்துச்சு. இப்போ நான் திருப்பினால இந்த அடுக்கடுக்காக இருக்கிறது இந்த சைடு வந்துருச்சு, என்னைய பார்த்து வந்துருச்சு. நல்லா புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? இப்படி இருந்ததை இப்படி திருப்பி போட்டிருக்கேன் நான். இந்த சைடு இருந்ததை இப்படி திருப்பி போட்டிருக்கேன்.
போட்டுட்டு இந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, இப்போ நான் தூக்கி போட்டேன்ல முன்னாடி, அந்த துணியை தூக்கி திருப்பி இங்கிட்டே வந்து விட்டுறணும். ரொம்பவே விடக்கூடாது. நான் எப்படி பண்ணுறேன்னா அப்படி பண்ணிக்கோங்க. எனக்கு இது சாஃப்ட் சில்க்குன்றதுனால முன்னாடி வழுக்கிக்கிட்டே வரும். அதனால நான் அதை ரொம்ப விடாமல் கொஞ்சம் லைட்டாக விட்டுருக்கேன். விட்டுட்டு திருப்பி அதே துணியவே, நான் அதே துணியை தான் எடுக்கிறேன், வேறு எந்த துணியுமே எடுக்கல. அதே துணியவே திருப்பி இப்படி வச்சு மடிக்கிறேன். அதே துணி திருப்பி திருப்பி அதே துணி. உள்ள நம்ம எத்தனை மடிப்பு வேணால் மடிச்சுக்கலாம், வெளியே தான் போகக்கூடாது. நம்ம இதுதான் முதல் மடிப்பு நம்மளுக்கு, இதுதான் நம்மளோட இது, இதுக்கு வெளியே தான் போகக்கூடாது. உள்ள நம்ம எவ்வளோ துணி வேணால் வச்சுக்கலாம். நான் இன்னும் ஒரு மடிப்பு கூட மடிச்சுக்கிறேன். வச்சுட்டு நம்ம கீழே விட்டுருக்கோம் பார்த்தீங்களா முந்தானது. என்ன மீனா அவ்வளோ கஷ்டப்பட்டு அயன் பண்ணிட்டு அப்படியே தூக்கி போட்ட மீனா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் பார்ட் 1 பார்ட் 2 பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். நான் எடுத்து கையில் வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் இப்போ போட்டுக்க போகிறேன். இங்கே நம்ம இங்கே குத்துவோம்ல அந்த பின்னு தான் இந்த பின்னு. இதை வந்து இந்த அளவுக்கு வச்சுக்கிறேன். நான் இந்த அளவுக்கு வச்சுட்டு அந்த கிளிப் எடுத்து அங்கனக்குள்ளே குத்திக்கிறேன். என்ன மீனா நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு அயன் பண்ணீங்க, கீழே என்ன மீனா இப்படி தெரியுதே அப்படின்னு நீங்கள் நான் வந்து நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம box folding பண்ணி நம்ம ப்ராப்பராக அவங்கள்ட்ட கொடுக்கும்போது அதே மடிப்புலேயே விழுந்துக்கும். அவங்க எடுத்து கட்டும்போது அழகாக மடிப்பு மடிப்போடு தான் வரும். இந்த மாதிரி கசங்கி இருக்க மாதிரிலாம் தெரியாது அவங்களுக்கு. நம்ம அயன் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த அயன் பண்ணதுக்கு மேலேயே இப்படி நம்ம வந்து ப்ராப்பராக எடுத்து விடணும். நல்லா பாருங்க நான் என்ன பண்ணுறேன்னு. இப்படி எடுத்து விட்டுட்டு கீழே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருக்கும், அதை வந்து ரொம்ப இருந்துச்சுன்னா இப்படி ரெண்டு மடக்காக மடக்கிக்கோங்க, கம்மியாக இருந்துச்சுன்னா இப்படியே விட்டுக்கோங்க. நான் வந்து எனக்கு ரொம்பலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ரெண்டு மடிப்பாகவே மடிச்சுக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. அவ்வளோதான், முடிஞ்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு எப்பயுமே நம்ம லெஃப்ட் சைடு, நம்ம கையோட நம்ம எப்பயுமே ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு இந்த ரைட் சைடு கையை இப்படி வச்சுட்டு இங்கனக்குள்ளே வரும் பார்த்தீங்களா, அந்த மடிப்புக்கிட்ட இங்கனக்குள்ளே கையை இப்படி வச்சுட்டு இப்படி அந்த துணியை தூக்கி இப்படி போட்டுடணும். எப்பயுமே ரைட் சைடு நம்மளுக்கு துணி எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். அதனால லெஃப்ட் சைடு கையை இப்படி வச்சுட்டு ரைட் சைடு இப்படி வச்சுட்டு திருப்பி இங்கனக்குள்ளே வச்சுட்டு அவ்வளோதான், முடிஞ்சு. அவ்வளோதான் box folding. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த கிளிப்பை நம்ம எடுத்துடணும். சரிங்களா? எதுவுமே பண்ணலை, நல்லா பாருங்கள், நான் எதுவுமே பண்ணலை. இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த துணி இப்படி இருந்துச்சு, நான் இந்த இதுக்குள்ளே இப்படி கையை விட்டு இப்படி தூக்கியிருக்கேன். இதை இப்படி பண்ணணும், நல்லா பாருங்கள். இப்படி எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இப்படி பண்ணிட்டு கீழே வச்சுட்டு இது இப்படி தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் கிராஸாக வச்சு ரைட் சைடு கிராஸாக வச்சு நல்லா பாருங்கள், இந்த முந்தானையை இப்படி. சரிங்களா? இது சாஃப்ட் சில்க் அப்படின்றதுனால துணி கொஞ்சம் தூக்குன மாதிரி தான் இருக்கும். இந்த முந்தானையை இப்படி வச்சு நீங்கள் பண்ணி பழகுறீங்க அப்படின்னா காட்டன் சேரீல பண்ணி பழகுங்க. ஏன்னா காட்டன் சேரீல ஒரு தடவை அயன் பண்ணிட்டோம் அப்படின்னா கச்சு நின்றுக்கும். அதனால தான் இது எனக்கு box folding வந்தது. நான் அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த ஞாபகமே வந்துச்சு, ஐயோ வீடியோ எடுக்கணுமே, நிறைய பேர் கேட்டாங்களே அப்படின்னு. ஒன்றுமே பண்ணலை, இப்படியே வச்சுருந்தேன். இந்த முந்தானையை மட்டும் இப்படி மடிச்சுக்கிட்டேன் நான். மடிச்சுட்டு இந்த இது இப்படி தூக்கணும் அப்படின்னா நிறைய அடுக்கடுக்காக வரும். அதுக்குள்ளே இப்படி துணிச்சு விட்டுறணும். துணிச்சு விட்டுட்டு அவ்வளோதான், அவ்வளோதான் box folding. உங்களுக்கு இல்லை எனக்கு இது வந்து வந்துக்கிட்டே இருக்குது சிஸ்டர் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் பண்ணுறதுல தான் இருக்குது டெக்னிக்கே. ப்ராப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னா வராது. உங்களுக்கு வந்துட்டே இருந்துச்சுன்னா இதை உள்ளே இப்படி கையை உள்ளே விட்டு இந்த முந்தானை இப்படி இழுத்தீங்க அப்படின்னா உள்ளே போயிடும். அப்படி இருந்தும் உள்ளே போகல அப்படின்னா இங்கனக்குள்ளே இதை பிடிச்சி ஒரு சேஃப்டி பின்ன இங்கனக்குள்ளே குத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரவே வராது. அவங்க நீங்கள் கொடுக்குற கஸ்டமர்கிட்ட அவங்க ஊக்கை எடுத்து விட்டா மட்டும்தான் கீழே வரும். அவ்வளோதான், box folding முடிஞ்சு. கீழே முந்தானைக்கு இங்கனக்குள்ளே ஒரு ஊக்கு, இங்கனக்குள்ளே ஒரு ஊக்கு, கீழே ஒரு ஊக்கு, கீழே 3, இடுப்பு ஃப்ளீட்ஸ்க்கு 3 ஊக்கு. மொத்தத்துக்கே நான் 6 ஊக்கு மட்டும்தான் போட்டிருக்கேன். எவ்வளோ அழகாக ப்ராப்பராக வந்திருக்கு பாருங்கள் saree draping. பார்த்தீங்களா? இதுதான் box folding. நான் உங்களுக்கு தனியாக கூட வீடியோ காமிக்கிறேன். இன்னும் உங்களுக்கு புரியலை அப்படின்னா part 1 part 2 video பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புரியும், புரியாமல் இருக்கவே இருக்காது. உங்களுக்கு புரியலை அப்படின்னா 1க்கு 3 தடவை கூட வீடியோ பாருங்கள், தெளிவாக புரியும். நிறைய பேர் வந்து போன வீடியோ நான் part 1 part 2 போட்டிருந்தேன், அதுலேயே நான் ப்ராப்பராக சொல்லி கொடுத்துட்டேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு சிஸ்டர் நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி நான் வீடியோ பண்ணேன், அழகாக வந்துருச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ண saree டிராப்பிங்கை எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்ருந்தீங்க. அவங்களுக்குலாம் நான் அப்போ ரெஸ்பான்ஸ் பண்ணலை. அந்த மெசேஜ்லாம் நினைக்கும் போது எனக்கே கொஞ்சம் பெருமையாக வந்திருக்கு.
என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்தளவுக்கு நீங்கள் என்னோட வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு பரவாயில்ல மீனா சிஸ்டர் சொல்லி கொடுத்துருக்காங்க, நம்ம இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணியிருந்திருக்கீங்க. ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண சேரீலேருந்து நாலாவது ட்ரை பண்ண சேரீக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள் சிஸ்டர்னு சொல்லிட்டு நீங்களே ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்ருந்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 பேருக்கு மேலே இருக்கும் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஒரே ஒரு சிஸ்டர் மட்டும்தான் இந்த மாதிரி ப்ராப்பராக வர்ற மட்டுமே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட அவங்களே ஒரு 6 சேலைக்கு மேலே எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுட்ருந்தாங்க. இது முதல்ல பண்ணது, இது ரெண்டாவது பண்ணது, இது மூணாவது பண்ணது, அடுத்தடுத்து நான் பண்ண பண்ண நீங்கள் சொன்ன மாதிரி கரெக்ஷன் இருந்தது, நான் மாற்றிக்கிட்டேன். மொதல் சேரீல இந்த கரெக்ஷன் வந்தது, ரெண்டாவது சேரீல இந்த கரெக்ஷன் இல்லை, மூணாவது சேரீல ரெண்டாவது சேரீல வந்த கரெக்ஷன் மூணாவது சேரீல இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்க. ரொம்ப நன்றி. அந்தளவுக்கு என்னோட வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணணும்னு நினச்சி ப்ராப்பராக கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்ததுக்கு ரொம்ப நன்றி. box folding பண்ணுறது ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் பேசிகிட்டே இருந்தேன்னா பேசிகிட்டே இருப்பேன். இந்த வீடியோவில் எதுவும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். திருப்பியும் சொல்கிறேன், இந்த வீடியோவில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நம்ம saree box folding, makeup, ரெண்டலுக்கு jewels கொடுத்துட்ருக்கோம், சேல்ஸும் பண்ணிகிட்ருக்கோம், ரெண்ட்டுக்கும் கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் மெட்டானிட் வேர் கிளாத் பிஸ்னஸும் பண்ணிகிட்ருக்கோம். இதில் உங்களுக்கு எது தேவைப்பட்டாலுமே டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக உங்களோட makeup, saree draping, jewels, maternity wear எதுனாலுமே நீங்கள் நம்மக்கிட்ட இருந்து புக் பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்பிளேல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். மேக்கப் வந்து நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. Jewels, saree draping, hair do, makeup எல்லாம் சேர்த்து நம்ம வந்து 5K தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபர் வந்து கிறிஸ்மஸ் முடிக்க தான் வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு மேக்கப் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட மேக்கப்பை புக் பண்ணிக்கோங்க. டாட்டா.